நாம் இன்றைக்கி வெங்காயத்தாள் பராத்தா தான் செய்ய போகிறோம். Spring onion நான் வந்து இங்கே வெங்காயத்தாள் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கீழே உள்ள பகுதியை கட் பண்ணிடுவோம். மேலே உள்ளதை நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து நான் அதுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வெங்காயத்தால் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் அரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரியே பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஊறணும்லாம் இல்லை, உடனே நம்ம தேய்க்க ஆரம்பிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி சப்பாத்தி கல்லில் போட்டிருக்கேன். நான் ஸ்கொயர் டைப்பில் தேய்ச்சிருக்கேன். இதுக்கு வந்து நான் இங்கே கீ எடுத்து வச்சுருக்கேன். கீ பட்டர் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லியிருந்தேன் வெங்காயத்தாள் பராத்தான்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து மைதா ஆட் பண்ணலை, கோதுமை தான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம அதனால் பேரை சேஞ்ச் பண்ணிக்குவோம். வெங்காயத்தாள் சப்பாத்தின்னு வச்சுக்கலாம். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த சப்பாத்தியில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. வெங்காயத்தாள் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இனி காய்கறி மார்க்கெட்லலாம் வெங்காயத்தாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.